ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோவோடு சேர்த்து வெயிட் லாஸ்க்கான ஏதாவது டிப்ஸ்னால் நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, நான்வெஜ்ஜே சாப்பிடாதீங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட்டு குறையவே குறையாது, காய்கறிகள் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க, அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிடவே மாட்டேன் அப்படின்றவங்க வந்து வெஜிடேரியன் எடுத்துக்கலாம். பட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வந்து வெயிட் லாஸ்க்காக வந்து நான்வெஜ் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. ஏன்னா நமக்கு வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ப்ரோட்டீன் வந்து தேவை. ஸோ ப்ரோட்டீன் வந்து எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜில் வெஜிடேரியனை கம்பேர் பண்ணும்போது நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ரோட்டீன் அப்படின்ற போது நான்வெஜ்ஜு நம்ம கம்மியாக எடுத்தோம்னாலே போதும், தேவையான ப்ரோட்டீன் கிடச்சிரும். அதே நம்ம வெஜிடேரியன் எடுத்தோம்னா அதை வந்து நான்வெஜ்ஜை விட டபுள் மடங்காக காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது வெயிட் லாஸில் இருக்கும்போது அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். நம்ம வந்து ரொம்ப வந்து சாப்பிடாம கிடந்து வெயிட்டை குறைச்சி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு வெயிட்டை குறைக்கணும், அதுதான் என்னோடய வந்து விஷயம். நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் ரெகுலராகவே வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன். லஞ்சில் வந்து நான் எடுத்துக்கிடுவேன், மீன் எடுத்துக்கிடுவேன், சிக்கன் எடுத்துக்கிடுவேன், ப்ரான் எடுத்துக்கிடுவேன். இந்த மாதிரியான நான்வெஜ் எல்லாமே நான் வந்து எடுத்துக்கிடுவேன். ஏன்னா இந்த மட்டன்லாம் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா மட்டன் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் ஓவராக இருக்கும் அப்படின்றனால மட்டனை மட்டும் அவாய்ட் பண்ணிடுறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ரூனையில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து கிடைக்காது, ஃப்ரோசனில் தான் கிடைக்கும். இந்த லேம்புன்னு சொல்லுவாங்கள்ல, செம்மறி ஆட்டுக்கறி, அதுதான் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் மட்டன் வாங்குறதில்ல. மோஸ்ட்லி வந்து சீ ஃபுட்டு தான், மீன் தான் வாங்குவோம். ஸோ அதனால் நான் மீன் வந்து எடுத்துக்கிருவேன். ஸோ அதனால் நான்வெஜ்ஜே சாப்பிடவே கூடாது அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. நான்வெஜ் வந்து நல்லா எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என் வீட்டில் வந்து என்னோடய டே இன் my life எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆதவுக்கு இந்த 1 வீக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா சளி பிடிச்சிட்டு உடம்பு சரியில்லாதனால அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. நல்லா நார்மலாக இருந்தான். லாஸ்ட் வீக் வந்து சளி எல்லாமே குறைஞ்சி நல்லா இருந்தான். ஸோ அப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தோம். ஸ்கூலுக்கு போனோன்னே ரொம்ப சிக்காயிட்டான். ஏன்னா ஸ்கூலில் வந்து இங்கே ப்ரூனேல வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா இடங்கள்லையுமே வந்து ஏசி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே ஸ்கூலுக்கு போன உடனே அந்த ஏசி வந்து திரும்ப அவனுக்கு ஒத்துக்கிறல. அந்த சளி வந்து கொஞ்சம் நல்லா சிவியர் ஆகிடுச்சு. ஒரு நாள் தான் போனான். அது போயிட்டு வந்த ஈவினிங்லேருந்தே அது வேலையை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட் டைம் டாக்டர்கிட்ட போயிருந்த போதே சொல்லியிருந்தாங்க, டாக்டர் ஏசியில் வந்து போடாதீங்க அவனுக்கு அப்படின்னு சொல்லி. வீட்டில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, பட் ஸ்கூலில் வந்து தவிர்க்க முடியாதுல்ல, இவனுக்கு ஒரு ஆளுக்காக வந்து அவங்க வந்து ஆஃப் பண்ண மாட்டாங்க, மற்ற பிள்ளைங்களும் இருக்காங்கல்ல, அதனால் வந்துட்டு ரொம்ப வந்து சிவியர் ஆகிடுச்சு. நாங்களும் ஏதேதோ வீட்டு மருந்தெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலும் 2-3 டைம் கூட்டிகிட்டு போயிட்டோம். இருந்தாலும் அந்த நெஞ்சு சளி அப்படின்றத வந்து எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஊராக இருந்தால் நாட்டு மருந்து கடை அது இதுன்னு இருக்கும், எல்லாமே கிடைக்கும். பட் நம்ம வெளிநாடு அப்படின்ற போது நமக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்குமா அப்படின்றது கிடைக்காது. ஆனால் புருணை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யூரோப் கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது ஏதாச்சும் ஒன்று ஒரு சில விஷயங்கள் வந்து ஈஸியாகவே கிடைக்கிது. ஸோ அதனால் சரி ஒரு வாரம் லீவ் போட்டு அவன் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த ரெமெடி ட்ரை பண்ணுங்கள், அந்த ரெமெடி ட்ரை பண்ணுங்கன்னு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீங்கள் வந்து அதை பண்ணுங்கள் இது பண்ணுங்கன்னு சஜஷன் கொடுக்கும்போது அதை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னா, கணவாய் மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை தான் வந்து குக் பண்ணலான்னு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிரும். ஆதவ் தான் கேட்டுகிட்டே இருந்தான் போன வாரம் மார்க்கெட் போயிருந்தபோது, இது வேணும் வேணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி வாங்கினோம். பட் அவன் கேட்குற அளவுக்கு ஆர்வம் சாப்பிட்றதுல இருக்காது. நம்ம தான் எப்படியாவது இது பண்ணி ஊட்டி விடணும். ஸோ இந்த ப்ரானு, இந்த மாதிரியான கனவா, இந்த மாதிரியான மீனெல்லாம் பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, கறி வச்சுட்டு அதை எடுத்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனோம்னா கொஞ்சம் நல்லா அரைச்சிருமா, அதை அப்படியே சாப்பாடோடு பிசைஞ்சு பசங்களுக்கு ஊட்டி விட்டுருவேன், அப்படியே சாப்பிட்ருவாங்க. இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணணும்னா, உள்ளே இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இது மாதிரி இருக்கும், அதை வந்து எடுத்துடணும். அப்புறம் அது தலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பித்தம் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி கலராக வரும், கருப்பு கலரில். ஸோ அதே எடுத்துடணும். இல்லைன்னா வந்து அப்படியே அது உடஞ்சி உடஞ்சி அப்படியே கலராக கம்ப்ளீட்டாக மாறிடும். அப்புறம் அந்த ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த மீனோட தோல் அந்த ரோஸ் கலரில் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து அப்படியே எடுத்துடணும்.
எடுத்துகிட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வந்து அப்படியே ஃப்ரை பண்ணலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் பாருங்கள், அந்த பித்தப்பை மாதிரி இருக்கும். அதை உடஞ்சிச்சின்னா இந்த மாதிரி கருப்பாயிரும் கம்ப்ளீட்டாக. ஸோ அதை மட்டும் பார்த்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இதை க்ளீன் பண்ணி எடுக்கவே எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்படி உங்களுக்கு தோணாதா, சோறு சாப்பிடணும்னு தோணாதா, எப்படி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க, எதையாவது பார்த்தா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்காதுன்னு சொல்லி. தோணத்தான் செய்யும். பட் அப்படி தோணும் போது நான் ஏதாச்சும் ஒன்று வீட்டில் வெஜிடபிள்ஸ், இப்போ வெள்ளரிக்காய் இருக்கும் அதை சாப்பிட்ருவேன், நான் கேரட் சாப்பிட்ருவேன், இல்லைன்னா காஃபி, பிளாக் காஃபி, சுக்குமல்லி காஃபி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போட்டு வந்து சாப்பிட்ருவேன். இன்றைக்கி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி தான் குக் பண்ணியிருக்கேன். மட்டை அரிசி வந்து நான் ஊற வைக்கலை, ஒரு 2-3 நாள் ஆச்சு குக் பண்ணியே. ஏன்னா கொஞ்சம் கூட மைண்டு பீஸ்ஃபுல்லாகவே இல்லைங்க. ஏன்னா அந்த பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், நமக்கு மைண்டு வந்து ஒரு ஃபோக்கஸாகவே ஒரு இதில் நம்ம வேலையே பண்ண முடியலை. ஸோ இந்த மந்த்து பிப்ரவரி மந்த்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா போன லாஸ்ட் மந்த்து வந்து நல்லா வந்து எனக்கு அந்த டைமிங் ஃபாலோ பண்ணுறது, வெயிட் லாஸில் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபுட் டயட் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக இருந்தது. பட் இந்த மந்த்து வந்து அந்தளவுக்கு ஒரு ப்ராப்பராகவே இல்லை. சரி ஓகே போகிற வரைக்கும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸசைஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஃபுட் டயட் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, வெயிட் வந்து கூடாட்டாலும் அப்படி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. இப்போ கணவாய் கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து நல்லா நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து வந்து நல்லா வதக்கிடலாம். இந்த கணவாய் மீனோட ஃப்ளேவர் வந்து அப்படியே ப்ரான் மாதிரியே இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட்டுடலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேறு யாராச்சும் நம்ம சமைச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம அந்த ஃபுட் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்மளே குக் பண்ணி நம்மளே வந்து ஃபுட் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது கஷ்டம்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த கிரேவிங்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு வழி இல்லை, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நம்ம ஒரு இதை எடுத்துட்டோம்னா பண்ணி தானே ஆகணும் அப்படின்றனால தான் நான் அளவாகவே ஃபுட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா காய்கறி ஏதாவது பொரிக்கலான்னு பார்த்தேன். அதில் வந்து இந்த ப்ரக்கோலி வாங்கிட்டு வந்தது இருந்தது. சரி இதை வந்து முட்டை போட்டு பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ரக்கோலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, வெயிட் லாஸ்க்குமே ரொம்ப நல்லதுன்னு. ஸோ இது வந்து ப்ரூனையில் பார்த்திங்கன்னா மற்ற காய்கறிகளை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் விலை கூட. ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா $5 வரும். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மேலே வருது. பட் இருந்தாலும் ஓகே, நமக்கு ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் ஒரு 2 பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவே வந்து ஒரு 2 பீஸ்னால் ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே வந்துருந்துச்சு. ஸோ இது பசங்களுக்குமே நம்ம வச்சு கொடுக்கலாம். ஆனால் காலிஃப்ளவர் அந்தளவுக்கு கிடைக்கல மார்க்கெட்டில், இதுதான் கிடச்சிது, அதோட வாங்கிட்டு வந்தேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆம்லேட் மாதிரியும் போடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி முட்டையோடு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆம்லேட் மாதிரியும் போடலாம். இல்லைனா இது நார்மலாக வந்து வதக்கிட்டு அப்படியே முட்டை ஊற்றி அப்படியே இது பண்ணலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, அதோட சத்தெல்லாம் போயிடுன்னு சொல்லிடுவாங்க.
சரி, நான் போட்ட தக்காளியுமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா இதெல்லாமே போட்டுட்டு கனவாவையும் போட்டு நல்லா வந்து குக் பண்ண போகிறோம். நல்லா வந்து தக்காளி வந்து மசிஞ்சு வேகணும். என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இந்த டைம் வந்து ஒரு மணி ஆகிடுச்சு, அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் நான் குக் பண்ணவே இல்லை, அப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம இந்த பசங்களையும் பார்த்துட்டு நம்ம குக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறதுக்கும் ரொம்ப அப்படியே டைம் போயிட்டே இருந்தது. அப்புறம் என் ஹஸ்பண்ட் இன்னும் நீ குக் பண்ணலையா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா வந்து சேர்த்துட்டேன். ஒரு சிக்கன் மசாலா 2 ஸ்பூனும், மிளகாய் பொடி வந்து நான் சேர்க்கல, அதுக்கு பதிலாக பெப்பர் தான் இப்போ சேர்த்துட்ருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி. ஏன் மிளகாய் பொடி சேர்க்கலைன்னா ஆதவுக்கு அந்த நெஞ்சு சளி போகிறதுக்காக நிறைய மிளகு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு மிளகு பொடிக்கு பதிலாக பெப்பரே போட்டு சமைப்போம் தான் எல்லா ரெசிபீஸ்லேயுமே அதிகமாக பெப்பர் போட்டுட்ருக்கேன். ஸோ மசாலாவே நல்லா வந்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு நல்லா குக் ஆகி வரும். அந்த டைமில் நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் கனவா. இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்புறம் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துடலாம். நம்ம வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது non-veg சாப்பிடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த non-veg நம்ம குக் பண்ணுற மெத்தடும் இருக்குது. நிறைய இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய எண்ணெய் ஊற்றி குழம்பு வைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகும், வெயிட்டு குறையாதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து கம்மியான ஆயில் ஊற்றி அப்புறம் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது அது ஹெல்தி தான். இப்போ சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அதை இது கிரேவி மாதிரி பண்ணாமல் சும்மா உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு அப்படியே பச்சையாகவே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நமக்கு சுத்தமாக வெயிட்டே போடாது. நார்மலாக வந்து நமக்கு நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்லாம். ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா இல்லைன்னா நமக்கு வந்து அந்த ஆயில் வந்து நிறைய கேலரிஸ் இருக்கும். இப்போ ஸோ வந்து நமக்கு வந்து வெயிட் வந்து கூடிரும். இப்போ வந்து கணவாய் வந்து நல்லா அதை மசாலையோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். தண்ணி எதுவுமே ஊற்றலை, அந்த மீன்லேயே தண்ணி வந்துடும். நான் தண்ணியே ஊற்றாமையே எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். ஏன்னா இந்த மீன் வந்து ரொம்ப வந்து அப்படியே கடினமாக இருக்கும் சாப்பிடையில. அதனால் வந்துட்டு அது குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சோம்னா சாஃப்டாக வந்து வெந்துடும். ஸோ இதை தூக்கி இன்னொரு அடுப்பில் போட்டுட்டு அப்புறம் ப்ரொக்கோலியை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு, சீரகம், வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ப்ரொக்கோலி எல்லாத்தையுமே வந்து அதில் சேர்த்துட்டேன். இல்லை ஒன்றுமே சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி ப்ரொக்கோலியை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவே போதுமானதுன்னு. ஏன்னா டக்குன்னு இது வந்து இதாயிரும், ஒரு பூ மாதிரி தானே இது. இப்போ டக்குன்னு வந்து அந்த ஹீட்டுக்கே வதங்கிரும். ஸோ நான் கரெக்டாக 3 நிமிஷம் தான் குக் பண்ணேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அப்படியே அதுவும் மூடியும் வைக்கக்கூடாது, கீரை சமைக்கிற மாதிரி லைட்டாக வந்து அந்த இது வெங்காயத்தோடையே அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு வச்சுருந்தேன். அது சீக்கிரமாகவே அப்படியே குக் ஆகிடுச்சு. அந்த சைடு கணவான் மீன் கிரேவியுமே வந்து நல்லா வத்திருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வத்திருச்சு. இது போதும், சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தூவி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். உண்மையாகவே ஸ்மெல்லு வந்து செம்மையாக இருந்தது அது குக் ஆகும்போதே. ஏன்னா நம்ம சேர்க்குற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மசாலா அதெல்லாமே வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் குழம்புக்கு. அப்புறம் இந்த சைடு ப்ரொக்கோலியும் கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. ஒரு 3 நிமிஷம் வரதான் வச்சுருந்தேன். அதில் ஒரு 2 முட்டையை வந்து உடச்சி அப்படியே ஊற்றிட்டேன். அதை அப்படியே அது கூடயே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நார்மலாக சாப்பிட்றதுக்கும் முட்டை போட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் எந்த காய்கறினாலுமே முட்டை, அதாவது தண்ணி காய் இல்லாமல் மற்றபடி எந்த காய்கறினாலுமே முட்டை போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அது கொஞ்சம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்பைசஸோட ஃப்ளேவர் எல்லாமே. ஸோ அந்த முட்டை குக் ஆகிற வரைக்கும் மட்டும் அப்படியே சிம்மிலேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ அந்த கரம் மசாலாவும் அதோடு சேர்ந்து நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதை வந்து காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இந்த மாதிரியே பண்ணலாம். ஆனால் காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து குக் பண்ணணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கோலியை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டுட்டு தான் எடுத்தேன். ஏன்னா அதில் இந்த புழுவெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் வந்து திரும்ப வந்து குக் பண்ணணும். அப்புறமா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்து கூப்பிட்டாச்சு. பாஸ்மதி அரிசி பார்த்தேன். ரீசெண்டாக ஒரு டாக்டர்ஸோட ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு சொல்லியிருந்தாங்க, நார்மல் நம்ம பொன்னி அரிசி சாப்பிட்றத விட பாஸ்மதி அரிசி வந்து ரொம்ப கேலரிஸ் ரொம்ப கம்மி, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பொன்னி அரிசி வாங்குறதுக்கு பதிலாக இதே வாங்கிடுவோன்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த க்ளூட்டன் ஃப்ரீ ரைஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் பாஸ்மதி அரிசியும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே ப்ரூனையில் பொன்னி அரிசியும் பாஸ்மதி அரிசியோட ரேட்டு ரெண்டுமே சேம் தான். பாஸ்மதி அரிசி ஒரு $12 வரும், பொன்னி அரிசி ஒரு $10 வரும். ஒரு $2 தான் கூட. ஸோ அப்போ இதுவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கேலரிஸு கம்மியாகும்ல நம்ம சாப்பிட்டாலும். அப்புறமா ஹஸ்பண்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு என் பசங்களும் என் ஹஸ்பண்டுக்கும் 2 பேருக்குமே வந்து தனியாகவே நான் வந்து குக் பண்ணிவிடுவேன். எனக்கு நான் தனியாக குக் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா நம்ம சாப்பிட்றத அவங்கள சாப்பிட வைக்க முடியாது. ஏன்னா அவங்க வெயிட் லாஸில் இல்லைல்ல. நிறைய சிஸ்டர்ஸ் சொல்கிற விஷயம் அதுதான், எப்படி உங்களுக்குன்னு தனியாக சமைச்சிக்கிறீங்க, ஃபேமிலிக்குன்னு தனியாக சமைக்கிறீங்க, எங்களுக்கு டைமே பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு. பட் நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து வெயிட்டை வந்து லாஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். அப்புறம் நைட்டு வச்சு சுண்டக்காய் குழம்பு இருந்தது, அதுக்காக குக் பண்ணியிருந்தேன் அந்த சளி பிடிச்சதுக்காக. அப்புறம் அதையும் வச்சு அவங்கள சாப்பிட்டாச்சு. ஆதவே அப்புறம் உட்கார வச்சு அவர் சாப்பிட, நீ சாப்பிட்டா தான் எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி உட்கார வச்சுட்டாரு. ஏன்னா அந்த பசங்க அவங்களா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம தான் ஊட்ட வேண்டியதாக இருக்குது. சரி நீ சாப்பிடு, நான் டாய்ஸ் வாங்கி தரேன் டாய்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லி ஓரளவுக்கு சாப்பிட வச்சார். இப்போ எனக்கு வந்து சாப்பாடை நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ராகி மாவு ஏதாச்சும் ஒரு மாவு, மில்லட்ஸ் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ராகி இல்லைனா கம்பு இல்லைனா இதெல்லாம் இருக்கும் பாருங்கள், திணை, சாமை, இந்த மாதிரியான அரிசியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு நம்ம ஒரு இட்லியாவோ தோசையாவோ பண்ணிக்கலாம். ஸோ நான் 2 இட்லி வந்து ராகி இட்லி பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த கணவாய் மீன் கிரேவியில் கொஞ்சம் எல்லாமே நம்ம சாப்பிட்லாங்க. ஆனால் எல்லாமே ஒரு அளவு தாங்க. அந்த அளவுக்கு மீறி போகும்போது தான் நம்ம உடம்புல வந்து ஃபேட்டு வருது. ஸோ கணவாய் மீன் கிரேவி வந்து ஒரு ஒரு நான் வந்து ஒரு ஒரு 100 கிராம் கிட்ட எடுத்தேன்னு வைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அந்த காய்கறி, நம்ம காய்கறி நிறைய சேர்த்துக்கலாம். அதில் நமக்கு எது ரொம்ப கேலரிஸ்லாம் நமக்கு வந்து கூடாது. இந்த non-veg அதுக்கப்புறம் ரைஸு இதை மட்டும் ஒரு அளவாக எடுத்துக்கணும். மில்க் ப்ராடக்ட்டு இந்த மாதிரியான இதை வந்து தவிர்த்தாலே நமக்கு வந்து நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இதுதான் என்னோடய லஞ்சு. உண்மையாகவே நமக்கு ஒரு வாரம் கஷ்டமாக இருக்குங்க இந்த மாதிரி சாப்பிட. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கே பிடிச்சி போயிடும் இந்த மாதிரி சாப்பிட. அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.